அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் visiting card seven three zero five one five two three seven six என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு call nine seven nine zero four double one two four zero.
வணக்கம். காமரசவல்லி கார்கோடேஸ்வரர் கோவில் ஒற்றுமை தரும் ஆலயம். கடகராசிக்காரர்கள் வணங்க ஏற்ற தலம் இது. சர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து வழிபடுவது சிறப்பு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் காமரசவல்லி என்ற ஊரில் உள்ளது கார்கோடேஸ்வரர் கோவில். இந்த ஆலயம் கடகராசிக்காரர்களுக்கான பரிகாரத்தலமாக விளங்குகிறது. ரதி தேவிக்கு சிவபெருமான் மாங்கல்ய பாக்கியம் அருளிய தலம் இதுவாகும். எனவே இங்கு வந்து இறைவன் கார்கோடேஸ்வரரையும் இறைவி காமரசவல்லி தாயாரையும் வேண்டிக் கொண்டால் பிரிந்த தம்பதியர் சேருவார்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும் என்கிறார்கள். இந்த ஊரில் ஒவ்வொரு ஆண்டும் காமன் பண்டிகை நடத்தப்படுகிறது. இந்த விழாவின் போது இரண்டாக வெட்டிய ஆமணக்கு செடியை நட்டு வைப்பார்கள். இருப்பினும் இந்த செடி எட்டு நாட்களுக்குள் மீண்டும் தழைத்து விடுகிறது. இங்கு பெரிய விநாயகர், நந்தி தேவர், ஈசனுக்கு கார்கோடகன் பூஜை செய்த காட்சியை விளக்கும் சிற்பம் புராணத்தை சொல்கிறது. மண்டபத்தூண்கள் சிற்பநயம் பேசுகின்றன. பிரகாரத்தில் தனிச்சன்னதியில் ஸ்ரீ விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் போன்ற தெய்வங்கள் அருள் பாலிக்கின்றன. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், லிங்கோத்பவர், பிரம்மன் ஆகிய திருமேனிகள் உள்ளன.
மடப்பள்ளியும் நடராஜர் மண்டபமும் அமைந்துள்ளது. நாக தோஷம் போக்கும் தலம் என்பதால் சில நாகர் விக்கிரகங்களையும் இங்கு தரிசிக்கலாம். இங்கு கிழக்கு பார்த்த திருக்கோலத்தில் ஈசனும் தெற்கு பார்த்த கோலத்தில் அன்னை பாலாம்பிகாவும் அருள் பாலிக்கின்றனர். நாகங்களின் அரசரான கார்கோடகன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தவமிருந்து ஈசனை பூஜித்த தலம் காமரசவல்லி. கார்கோடகன் பூஜித்த ஈசனான சௌந்தரேஸ்வரர் பின்னாளில் கார்கோடேஸ்வரர் ஆனார். புராணங்கள் ஒரு பக்கம் இந்த கதைகளை சொன்னாலும் ஆலயத்தில் அமைந்த சுமார் நாற்பத்தைந்து கல்வெட்டுகளும் காமரசவல்லி ஆலயத்தின் புராதனத்தை நாம் பிரமிக்கும் வண்ணம் எடுத்துச் சொல்கின்றன. காமரசவல்லிக்கு திருநல்லூர், கார்கோடீஸ்வரம், சதுர்வேதி மங்கலம், ரதிவரபுரம், காமரதிவல்லி என்று பல பெயர்கள் உண்டு. இங்குள்ள கார்கோடேஸ்வரர் திருக்கோவில் சுந்தர சோழன் என்கின்ற ராஜகேசரிவர்மனால் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டதாக கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன. காமன் என்கிற மன்மதன் ஈசனின் நெற்றிக் கண்ணால் எரிக்கப்பட்டான் என்ற கதை நாம் அனைவரும் அறிந்ததே. தம் கணவன் மன்மதனை மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு ஈசனை நோக்கி தவமிருந்தாள் அவனது துணைவியான ரதிதேவி. காமனை அழித்து விட்டதால் இனப்பெருக்கம் அப்போது குறைந்து போனதாலும் தன்னை வழிபட்ட ரதிக்கு மாங்கல்ய பிச்சை தருவதாகவும் அவள் பார்வைக்கு மட்டும் தெரியுமாறு மன்மதனை உயிர்ப்பித்து தந்தார் ஈசன். ரதிக்கு வரம் கொடுத்த ஊர் என்பதால் ரதிவரபுரம் என்றும் காமனின் தேவியான ரதி தவமிருந்த தலம் என்பதால் காம ரதிவல்லி எனவும் அழைக்கப்படலானது. இதுவே பின்னாளில் காமரசவல்லி ஆகிவிட்டது. ரதிதேவியின் செப்பு திருமேனி ஒன்று இந்த ஆலயத்தில் உள்ளது. தன் கணவனை உயிர்ப்பிக்க வேண்டி இறைவனிடம் இரு கரங்களை ஏந்தி மாங்கல்ய பிச்சை கேட்கும் கோலத்தில் காணப்படுகிறது இந்த திருமேனி. காமரசவல்லியில் ஒவ்வொரு மாசி மாதமும் பௌர்ணமி தினத்தன்று காமன் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது இரண்டாக வெட்டிய ஆமணக்கு செடியை ஆலயத்தில் நட்டு வைப்பார்கள். இறைபக்திக்கு உட்பட்டும் சத்தியத்திற்கு கற்ப கட்டுப்பட்டும் இந்த கிளை எட்டே நாட்களுக்குள் மீண்டும் உயிர் பெற்று வளர்கிறது. ரதிதேவியின் வாழ்க்கை இங்கே துளிர்த்தது போல இங்கே நடப்படுகிறவை மீண்டும் துளிர்க்கும் என்பதற்கு உதாரணம் இது. குடும்பத்தில் தம்பதிக்குள் பிரிவினை இருப்பவர்கள், கருத்து வேற்றுமை கொண்டவர்கள், விவாகரத்தை தடுக்க நினைப்பவர்கள், தம்பதியரின் அன்பு பெருக வேண்டுவோர் காமரசவல்லிக்கு வந்து வணங்கினால் சிறப்பு. முறையாக இங்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு சென்றால் தம்பதியர்களின் வாழ்வில் புத்தொளி பரவும் என்பது ஐதீகம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறிலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் காமரசவல்லி ஊர் உள்ளது.
சோழர் காலத்தில் காமரசவல்லி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்ட இச்சிற்றூர் திருமானூர் வட்டம் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் பழுவூர் சாலையில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பயணித்தால் காமரசவல்லியை அடையலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.